திருச்சிற்றம்பலம். பவழமால்வரையை பனிபடர்ந்தனையதோர் படரொளிதரு திருநீரும் குவளை மாமலர்கண்ணியும் கொன்றையும் துன்று பொற்குழல் திருச்சடையும் திவள மாளிகை சூழ்தரு தில்லையுள் திருநடம் புரிகின்ற தவழ வண்ணனை நினைதொறும் திருநடம் புரிகின்ற தவழ வண்ணனை நினைதொறும் என்மனம் தழல் மெழுகு ஒக்கின்றதே. திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பவளத்தாலாகிய பெரிய மலையை பனி பரவி மூடினால் போல வெண்ணொளி வீசும் திருநீற்றினை பூசி பெரிய குவளை மலர்களாலாகிய முடிமாலையும் கொன்றை பூவும் பொருந்திய பொன்னிறமுடைய சுருண்ட அழகிய சடையை உடையவனாய் ஒளி வீசும் மாளிகைகள் சூழ்ந்த தில்லை நகரிலே திருக்கூத்து நிகழ்த்துகின்ற வெண்ணிறம் பொருந்திய சிவபெருமானை நினைக்கும் தோறும் அடியேனுடைய உள்ளம் நெருப்பின் அருகிலிருக்கும் மெழுகு போல உருகுகின்றது. திருச்சிற்றம்பலம்.